ராஜா இன்னைக்கு காலையில இந்த சிறப்பு நீதிமன்றத்துல அவர் போட்ட ஒரு இரண்டு சமூக வலைதள பதிவு சம்பந்தமாக நீதிபதி அவர்கள் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அதை பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றோம் ஆடு காப்பிக்கிறதுக்கு வரலீங்கன்னா முழுமையாக பாரதிய ஜனதா கட்சி அண்ணன் எச் ராஜா அவர்களோடு நிறுத்தும் கொண்டு கொண்டிருக்கிறது அதன் மேல் அப்பீல் நாங்கள் போடணும்னா அப்பீல் போறோம் சொல்ல வந்த சொன்னது வேறு சொல்ல வந்த விதம் வேறு ஆனால் நீதிமன்றம் அதை வந்து நீதிமன்றத்துக்கு எல்லா உரிமையும் இருக்கு காவல்துறையினுடைய சார்ஜ் ஷீட்டை வச்சு தீர்ப்பு எடுத்திருக்கிறாங்க அதனால் நிச்சயமாக நாங்கள் மேல்முறையீட்டுக்கு செல்வோம் அதில் நிச்சயமாக மாறுபட்ட ஒரு நீதி அவருக்கு கிடைக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை கண்ணா நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் வந்திருப்போம் என்றால் அன்பான வேண்டுகோள் கொஞ்சம் களத்திற்கு பகுதி விழுப்புர பகுதியிலிருந்து யாராவது வந்திருந்தால் கொஞ்சம் உடனடியாக விழுப்புரம் திரும்பி போவோம் புதுச்சேரிக்கு உதவி பண்ணுவாங்க கடலூர் பகுதி பணிகளை செய்வோம் ஆனால் வந்திருக்கக்கூடிய எல்லோரும் இந்த நேரத்தில் என்னுடைய நிஜார்த்த நன்றிகளை தெரிவித்து அடுத்த நிகழ்வு நம்முடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் தருவிச்சி பங்கு இருக்கிறாங்க முன்னாள் கர்நாடகா மாநிலத்துடைய தலைவர் நவீன்குமார் கட்டில் இவங்க அந்த அமைப்பு தேர்தலை மேற்பார்வை செய்வதற்காக வந்திருக்கின்ற அந்த நிகழ்வும் ஐயாவு மகாலில் ஒன்றரை மணி நேரத்தில் நடந்திருக்கு அங்க போக வேண்டிய தலைவர்கள் அங்க நம்ம சந்திப்போம் இங்கு வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர்கள் நம்ம வாங்க நிச்சயமா உங்களை சந்தித்து விட்டு கொஞ்சம் கவனம் கொடுங்க வேகமா இருக்கணும் இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேர்தல் தமிழ்நாடு அரசியல் களத்தை பொறுத்தவரை கடுமையாக உழைத்து ஒரு பெரிய மாற்றத்தை மக்கள் எதிர்பார்ப்பு கொடுத்து எல்லோரும் நன்றி தெரிவித்து ஒரு பெரிய அன்பு மலையாக இருந்து இன்று கோயம்புத்தூர் சென்னை எல்லா இடத்திலும் ஒரு நம்முடைய அலுவலகத்தில் பெரிய அன்பு மலை உங்களுக்கு பாசமும் குறிப்பாக ஒரு உத்வேகம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுதுன்னா திரு லோகநாதன் அவர்கள் அருமை தகவல் அனந்தபிரியா அவர்கள் மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய அற்புதமான மாவட்டத்தினுடைய தலைவர்கள் மாநிலத்துறை சேர்ந்த சதீஷ் அவர்கள் எல்லோரும் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மீடியா பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அந்த தங்கா அவர்கள் இருக்கிறாங்க அருமை சகோதரர் நம்முடைய சமூக வலைதளத்தினுடைய பொறுப்பாளர் சகோதரர் இருக்கிறாங்க எல்லோருக்கும் மனதில் தெரிவிச்சிருக்காங்க சூழல் கொஞ்சம் வித்தியாசமான சூழல் குறிப்பாக சுற்றி சுற்றிருக்கக்கூடிய விழுப்புரத்துல மரக்காலத்துல திண்டிவனத்துல கடலூர்ல திருவண்ணாமலையில நாகப்பட்டினத்துல எல்லா இடத்துலையும் கூட மழை வெள்ளத்தால் மக்கள் பெரிய பாதிப்புக்குள்ளாயிருக்கின்றனர் சென்னையில நூத்தி இருபது மில்லி மீட்டர் மழை பெய்திருக்குன்னா விழுப்புரம் கிட்டத்தட்ட நானூறு மில்லி மீட்டர் தாண்டி பெய்ஞ்சிருக்கு வரலாறு காணாத மலை புதுச்சேரியில இருபது ஆண்டுகளாக இல்லாத ஒரு மலை மறுபடியும் பெஞ்சிருக்கா பெரிய அளவுல மக்கள் எல்லாரும் அவதிக்கும் இருக்கலாம் அதனாலதான் நான் நேற்று கருநாகராஜன் நான் எங்கேயும் கூட வரவேற்பு வேண்டாம் நம்ம தொண்டர்கள் நம்ம களத்துல பாத்துக்கலாம் தொடர்ச்சியாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய அமைப்பு நிகழ்ச்சிகள் இருக்கு அகில இந்திய தலைவர்கள்லாம் வந்துட்டாங்க கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்பே முடிவு செய்யப்பட்ட நிகழ்வு அதுவும் ஒரு பக்கரவு நாளையிலிருந்து நானும் காலத்துக்கு வரணுங்கன்னா விழுப்புரம் மரக்கான பகுதிக்கு நாம நம்முடைய மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள்லாம் நம்ம கொடுக்கணும் காலையிலிருந்து விழுப்புரம் மரக்கானம் திண்டிவனம் இந்த பகுதியெல்லாம் நானும் நம்முடைய தலைவர்களோடு கீழே இருக்க போகிறேன் இன்னைக்கு நம்முடைய ஒரு குரு அனுப்புறோம் மாநிலத்திலேருந்து ஒரு நம்முடைய மூத்த தலைவர்கள்லாம் இன்னைக்கு டெல்டா பகுதிக்கு போகிறாங்க உடனடியே என்ன பிரச்சனை என்பதை பார்த்து மத்திய அரசுக்கு நாம் தெரிவிக்க வேண்டும் மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு நாம் தெரிவிக்க வேண்டும் வெள்ளத்தில் தங்கள் செலவு இருக்கும் ஆனால் அரசியல்வாதக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பாக நம்ம எல்லோருக்குமே தொண்டர்களுக்கு எல்லா நேரமும் தொடர்ந்து உழைக்க வேண்டும் அதனால தான் நான் கருநாடராஜன் என்று சொன்னேன்னா சந்திப்பட்டு இது வேண்டாம் பட் நம்முடைய கமலாலயத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர்கள் நம்ம சந்தித்து அவர்கள் எல்லோரையும் கூட உபகத்தோடு வர்றாங்க அவர்கள் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வர்றாங்க ஒரு உத்வேகத்தோடு வர்றாங்க அதனால் வர்றவங்க நம்ம கட்டணம் கேட்டால் எல்லாரையும் இங்கே பார்த்து விட்டு உடனடியாக கலந்து அனுப்பிடுவோம் சென்னையில் இந்த ஆண்டு பெரிய அளவுக்கு சேதம் இல்லை ஏன்னா மழை பொழிவை கால் குறைவு தான் நூற்றி இருபது எம்எம் தான் பேச்சிருக்கணும் இருந்தும் சென்னையில் வழக்கமாக இருக்கக்கூடிய பகுதியில் எங்கே மக்கள் தாழ்வான பகுதியில் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு சேதாரம் இருக்கு அதனால் நம்முடைய தொண்டர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் கொஞ்சம் கவனம் அதை கொடுங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் பார்த்தது வரவேற்பது கட்சியில் வந்து வந்தது எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாலும் கூட அடுத்த ஒரு வார காலம் மிக முக்கியமாக நம்முடைய பணி களத்தில் தேவைப்படுகிறது நம்ம எல்லோரும் களத்தில் இருக்க வேண்டும் சொல்ல வேண்டும் என்பதற்காக நேரடியாக இரண்டாவது ஒரு பெரிய உத்வேகத்தோடு கடந்த மூன்று மாத காலமாக அமைப்பு பணிகளை நீங்க செலுத்திருக்கீங்க நிறைய புதியவர்களை கட்சியிட உறுப்பினர்களாக இணைச்சிருக்கேன் அதுக்கெல்லாம் முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு சொல்ல முடியும் கடுமையாக நீங்கள் உழைந்திருக்கிறீர்கள் சரித்திரம் காணாத அளவுக்கு வரலாறு காணாத அளவுக்கு பாரதிய ஜனதா உறுப்பினர்கள் இணைந்திருக்கிறார்கள் ஒரு ஹிஸ்டாரிக் ரெக்கார்ட் மேம் இதற்கு முன்பு பாரதிய காலத்தை கட்சத்தில் எவ்வளவு உறுப்பினர்கள் இருந்தாங்களோ நேற்று கொண்டு நான் சொன்னோம்னா எட்டு மடங்கு அதிகமாக இருக்கிறாங்களோ காரணம் நரேந்திர மோடி ஐயா அவருடைய ஆட்சி பத்தாண்டு காலம் விளிப்பா பார்த்திருக்காங்க பத்தாண்டு காலம் பார்த்திருக்காங்க இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் உறுப்பினர் சேர்வை நடந்து கொண்டிருக்கிறது தீவிர உறுப்பினர் சேர்வை நடந்து கொண்டிருக்கிறது தமிழக உணவகமே கிளை வலுவல நம்முடைய தலைவர்களுக்கான தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் ஒரு வாரம் கழித்து நம்முடைய மண்டல் தலைவர்களுக்கான தேர்தல் நம்முடைய மாவட்ட தலைவர்களுக்கான தேர்தல் நடந்திருக்கு அதன் பிறகு அகில இந்திய தலைவர் வரைக்கும் வரிசையா அந்த ப்ராசஸ் அதனால இந்த மாதமும் கூட அமைப்புக்கு அதிக நேரம் நாம் கொடுக்க வேண்டி இருக்கிறது அதற்கும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நிறைய புதியவர்கள் அதாவது கட்சி உறுப்பினர்கள் நான் பொறுப்புல வர்றேன் நீங்களே வந்திருக்கீங்க நான் கட்சிக்கு நேரம் கொடுக்குறேன் நான் கிளை தலைவராக வர்றேன் நான் மண்டல் தலைவராக வருவதற்கு ஆசைப்படுகிறேன் அதனால் நானும் இந்த கட்சியில் உழைக்க வேண்டும் என்று இத்தனை காலமாக உறுப்பினராக இருந்தவர்கள் இன்னைக்கு முழு பொறுப்புக்கு வர்றீங்க அதற்கும் இந்த நேரத்தில் நன்றி இழந்த வாழ்த்துக்களை பாராட்டுகிறேன் அதே நேரத்தில் நீங்க வந்து எல்லோரும் உங்களுடைய அன்பை நிச்சயமாக பெற்றுக் கொள்கின்றோம் அதே நேரத்துல மிக சுருக்கமாக இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு விட்டு நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் வந்து நண்பா வேண்டுகோள் கொஞ்சம் பகுதி விழுப்புர பகுதியிலிருந்து யாராவது வந்திருந்தா கொஞ்சம் உடனடியாக விழுப்புரத்தை திரும்பி போங்க புதுச்சேரிக்கு உதவி பண்ணுவாங்க கடலூர் பகுதி பக்கத்துல கொஞ்சம் பிடிச்சே கடலூருக்கு வேகமாக போங்க அடுத்த உருவான காலம் கீழே இருக்கும் மக்கள் இருக்கும் மக்களுக்கு தேவையான பணிகளை செய்வோம் ஆனால் வந்திருக்கக்கூடிய எல்லோரும் இந்த நேரத்தில் என்னுடைய நிஜார்த்த நன்றிகளை தெரிவித்து அடுத்த நிகழ்வு நம்முடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் தருவச்சி பங்கு இருக்கிறாங்க முன்னாள் கர்நாடகா மாநிலத்தினுடைய தலைவர் நவீன்குமார் கட்டில் இவங்க அந்த அமைப்பு தேர்தலை மேற்பார்வை செய்வதற்காக வந்திருக்கின்ற அந்த நிகழ்வும் ஐயாவு மகாலில் ஒன்றரை மணியிலிருந்து நடந்திருக்கு அங்க போக வேண்டிய தலைவர்கள் அங்க நம்ம சந்திப்போம் இங்கு வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர்கள் நம்ம நினைக்குவாங்க நிச்சயமா உங்களை சந்தித்து விட்டு கொஞ்சம் கவனம் கொடுங்கன்னா வேகமா இருக்கணும் நாம காரணம் நேரம் அதிகம் இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வால்வா சாபா என்கின்ற தேர்தல் தமிழ்நாடு அரசியல் களத்தை பொறுத்தவரை கடுமையாக உழைத்து ஒரு பெரிய மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்கிறதா கொடுத்துருங்கன்னா எல்லோரும் நன்றி தெரிவித்து பெரிய அன்பு மலையான கோயம்புத்தூர் சென்னை எல்லா இடத்திலும் ஒரு நம்முடைய அலுவலகத்தில் பெரிய அன்பு மலை ஒரு பாசமும் குறிப்பாக ஒரு உத்வேகம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுதுன்னா எல்லோரும் நன்றி தெரிவித்து பேச்சு முடித்துக் கொள்கின்றேன் மீடியா மெம்பர்களுக்கு வந்திருக்கக்கூடிய மீடியா மெம்பர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கோம் டீட்டெயிலா நான் உங்களுக்கு நேற்று சொன்ன சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு இந்த சுற்றுப்பயண காலை உடனடியாக விழுப்புரம் போறதை முடிச்சுக்கிறது உங்களுக்கு பேசணும் வீட்டில் நான் பேசுறேன் அதே நேரத்தில் இரண்டு மூன்று விஷயம் எச் ராஜா இன்னைக்கு காலையில இந்த சிறப்பு நீதிமன்றத்துல அவர் போட்ட ஒரு இரண்டு சமூக வலைதள பதிவு சம்பந்தமாக நீதிபதி அவர்கள் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அதை கொண்டு இருக்கிறோம் ஆளு காப்பீட்டு வரலீங்கன்னா முழுமையாக பாரதிய ஜனதா கட்சி ஆனால் கெஜ்ராஜா அவர் நோடு நிற்கும் நேற்று மேல் இருக்கிறது அதன் மேலாட்டம் நாங்கள் போகிறோன்னா அவர் அவருடைய சொந்த வந்த சொன்னது மேரு சொன்ன வங்க வித பேரும் நீதிமன்றம் அதை வந்து நீதிமன்றத்துக்கு எல்லா உண்மையும் விட்டு காவல்துறையினுடைய சார்ஜ்ஷீட்டை வச்சு தீர்ப்பு எடுத்துக்கிறாங்க அதனால் நிச்சயமாக நாங்கள் வேல்முறையீட்டுக்கு செல்வோம் அதனை நிச்சயமாக மாறுபட்ட ஒரு நீதி அவருக்கு கிடைக்கும் என்கிற ஒரு நம்பிக்கை உங்கள்கூட நான் பிரச்சனை பண்ணுறதுக்காக நாளைக்கு சாயங்காலம் அந்த சுற்றுப்பயணத்தை முடித்து விட்டு வந்து ஒரு முறைப்படி அமர்ந்து எனது கூட்டத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு ஃப்ரீயாகவும் பண்ண முடியாதுன்னா கீழே முறைப்படி ஒரு சிட் அவுட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நாளைக்குன்னா நாலாண்டு பார்த்து நிறைய விஷயங்கள் பேசுவதாக சொல்லியிருந்தோம் ஒரு மணி நேரம் இருக்கும்னா நிச்சயமாக பேசுகிறோம் வந்திருக்கூடிய எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி